எவ்வளவு நாளைக்கு?
நல்லா இருக்கே.
ம். ம். என்ன மாடு கழனி தண்ணி குடிக்கிற மாரி குடிக்கிறா? அ ம அ ம் அ ம் அ. தீனி பண்டாரம்.
ம். ம். ஒரு மாதிரி இருக்கே. ஐயோ! சாரிங்க. எல்லா பாலையும் நானே குடிச்சிட்டேன். என் லைஃப்லயே இந்த மாதிரி ஒரு பாலை குடிச்சதே இல்லைங்க. செம்ம டேஸ்டா இருந்துச்சு. நான் உங்களுக்கு வேற பால் போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஐயய்யோ! அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். இங்க பாருங்க, ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நம்ம வேணா அப்படியே.
அதுக்கு முன்னாடி நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இப்படி சடனா கல்யாணம் ஆயிடுச்சு நமக்கு.
இது சடனாவா?
ம்.
ஏங்க, நான் ஏதோ நீங்க ரோட்ல பால் வாங்க போயிட்டு இருக்கும்போது புடிச்சு தாலி கட்டுன மாரி பேசிட்டு இருக்கீங்க. 4 நட்சத்திரம்லாம் பார்த்து தானே கல்யாணம் பண்ணாங்க.
ஐயோ, அப்படி சொல்லலைங்க. ரெண்டு பேரும் சரியா பேசி பழகுனா தானே லைஃப்பை ஹாப்பியாக லீட் பண்ண முடியும். உங்களை பற்றியும் எனக்கு சரியா தெரியாது, என்னை பற்றியும் உங்களுக்கு சரியா தெரியாது. அதனால தான் சொன்னேன். சரி சொல்லுங்க.
நம்மள பத்தி உண்மையெல்லாம் தெரிஞ்சுன்னா ஸ்பாட்லயே டைவர்ஸ் ஆயிடுமே.
டேய், என்னடா சொன்ன?
அ.
உனக்கு கல்யாணமே ஆகாது, அப்படியே ஆனாலும் ஒரு இளிச்ச வாயன் தான் கிடைப்பான்னு சொன்னல.
அ.
இவனை பாரு, இவனை பார்த்தா இளிச்ச வாய் மாதிரி தெரியுதா உனக்கு?
அ.
ஆ? டேய் சுரேஷ், அவனை கூட நான் மன்னிச்சிருவேன்.
அ. கீழ ஒருத்தனா?
நீ என்ன சொன்ன? என்ன பண்றேன் பாரு. ஏதாவது கத்தி எடுத்து உன் வயித்துல குத்தி உன் பேக் வழிய வெளில எடுத்துருவேன்டா.
என்ன ஹியூமன் சென்டிபீட் படம் எடுக்க போறாளா?
டேய் கார்த்திக், இவங்க எல்லாரையும் கூட நான் மன்னிச்சிருவேன்டா. உன்னை மன்னிக்கவே மாட்டேன்.
இது யாரு?
நீ என்ன சொன்ன? உனக்கு கல்யாணமே ஆகாது, அப்படியே ஆனாலும் காது கேட்காதவன் வாய் பேச முடியாதுன்னா உனக்கு கிடைப்பான்னு சொன்னல. இவனை பாரு, இவனுக்கு காதும் கேட்கும் வாயும் பேசும்.
அ. அ.
நீ பேசுற அவன்கிட்ட.
ஏங்க, என்னங்க ஆச்சு உங்களுக்கு? யார் அவனுங்களா? யாரு கார்த்தி?
அதுவா, அவன் வந்து என்ன பொண்ணு பார்க்க வந்தவன்.
அப்ப இந்த சுரேஷு?
அவனும் தான்.
முதல்ல ஒருத்தன சொன்னீங்களே ரமேஷு.
அட எல்லாருமே தான் என்ன பொண்ணு பார்க்க வந்தாங்க.
ஐயய்யோ! ஏங்க, உங்ககிட்ட ஒண்ணே ஒண்ணு கேட்கலாமா?
ம்.
எனக்கு முன்னாடி 3 பேர் தான் உங்கள பொண்ணு பார்க்க வந்தாங்களா?
ஐயோ இல்ல இல்ல, 3 பேர்லாம் வரல.
அப்பாடா!
அது ஒரு 5-6 பேர் இருக்கும்.
அ. என்னங்க சொல்றீங்க?
ஆனா ஒருத்தன் கூட செட் ஆகல. ஏதாச்சும் காரணம் சொல்லி ஓடி போயிடுறானுங்க.
ஏங்க?
இப்படிதான் ஒருத்தன் என்ன பொண்ணு பார்க்க வந்தான். ரொம்ப நேரமா சைலண்டாவே இருந்தான். அப்புறம் என்ன நினைச்சான்னு தெரியல, திடீர்னு தனியா பேசணும்னு கூப்பிட்டுட்டான்.
ம். ம், ம்.
நான் அவனை அடிச்ச அடியில அவன் பயந்து ஓடிட்டான்.